ஒரு காசிலில் எல்லாரும் நேசமுடன் பூகலே. ஒரு மன்னன் சபையில் வாரே. மணிமாளராஜ மணிமாளராஜ ராஜன் சபையில் வாரே. கண்ட வீரர்களை கிடநடுங்கிட மண்டல தோர்கள் திடவே. கண்ட வீரர்களை கிடுநடுங்கிட மண்டல தோர்களாக திடவே. யாருங்க அமைச்சரே, வாடா இங்கே, வாடா இங்கே, வாடா இங்கே, போடா.
அட இது வரைக்கும் போட்டதெல்லாம் கற்பனை உடுப்பு, என்கிட்ட காட்டாத உடுப்பு. அந்த பச்சை மிளகா பேசுறீங்க பக்கா சூரண்டா, நான் ஒக்கா புருஷன்டா.
மச்சான் வாடா தடா. யாருக்கு யாருக்கு யாருக்கு? யாருக்குடா அக்கா பிரச்சனை?
ஐயா சாமி,
எங்க அக்காளுக்கு நீ புருஷனா?
இல்லைங்க, நான் அப்படி நான் ஒரு நாள் ஒரு பொழுது உங்களை பார்த்து ஏன்டா வாடா போடா இல்ல உங்க அக்கா புருஷன் அப்படின்னு ஒரு நாள் ஒரு பொழுது சொல்லிட்டு பண்ணாடா.
அப்படியா சொன்ன? சொல்லு இருப்ப நாடாவா இருப்ப நாடாவா?
ஏடா கம்முன்னு தான் இருங்கடா தான்.
அவையடக்கம்.
ஆமாங்க,
உன் வாயிலே வேறு மாதிரி வார்த்தை வந்தால் உன் சிரமோ அந்திரத்தில் மறந்துவிடும். சாக்கிறதை.
வேணாம் சாமி, எனக்கு இருக்கிறது ஒன்னே ஒண்ணு தலை.
என்னடா ஒண்ணு ஒண்ணு தலை?
என் பொண்டாட்டிக்கு ஒரே ஒரு
ஏ அப்புறக்கெல்லாம் ரெண்டு, அப்புறம் அதெல்லாம் எல்லாத்துக்கும் ரெண்டு தலை இருக்குது.
இல்லைங்க, உன் பொண்டாட்டிக்கு ஒரு தலையை அறுத்து கொடுத்துட்டு வந்திருப்ப.
யாரு ராஸ்கல்?
ஐயோ அப்பா, புடிச்சுக்கிட்டு அடிக்கிறான்டா அவன்.
அவையடக்கம் அரச கட்டளை.
ஆகட்டுங்க சாமி.
உன் வாயிலே வேறு மாதிரி வார்த்தை வந்தால் உன் அவையே துண்டித்துடுவேன். சாக்கிறதை.
சாமி, இப்பேற்பட்ட வார்த்தை சொன்னதுக்கு அப்புறமேட்டு என் வாயில ஒரு நாள் ஒரு பொழுது அப்படியே பிய மின்னு கூடிய என் வாயில
எங்கடா பெரிய மெல்ற?
பிய மின்னு என் மூஞ்சல துப்புங்க.
யாரு
ஆனா ஒரு நாள் கூட நான் பொய் சொல்ல மாட்டேன்.
யாரு துப்புவது?
இல்லைங்க, நீங்க பச்சை பிய மின்னு என்
ஐ மூலவாய ராஸ்கல்.
சாமி வேணாம் சாமி, எனக்கு 2 கூத்தியா இருக்குது.
நீ எல்லாம் மூஞ்சி இருக்கிற லட்சணத்துக்கு உனக்கெல்லாம் 2 கூத்தியா? ஏடா ஏடா டோரிக்கண்ணா.
யா உனக்கு 4 இருக்கும்போது எனக்கு
இதெல்லாம் வெளியில நடக்கிற சமாச்சாரத்தை இங்க பேசிட்டு இருந்தீங்கன்னா அவ்வளவுதான், அப்படியே ஏற்றி விடுவோம். வந்தது இல்லையா போச்சுங்க.
வேணாம் சாமி. அரசு ஆகட்டுங்க.
ஆமா, தீப ஒளியும் தெய்வமான சபையும் திரளான மேடை அமைத்திருக்கின்றது.
ஆமாங்க.
இந்த மேடையை பார்த்தால் எப்படி இருக்கின்றது?
அடடா, நல்லா அபூர்வமா இருக்குதுங்க.
அபூர்வமா இருக்குதா? மலர்ந்த முக வாழ்க்கை நின்ற வள்ளுவர் குரல், கடமையும் கண்ணியம் கட்பாடு அண்ணாவின் பொன்மொழி, குருவை மரபாதைய குரு காணி செலுத்தவன் சன்றோர்கள் பல மொழி, பெரியோரை கண்டாய் மரியாதை நடவும், பெருமையை விடவும் பொறுமையை கடப்பிடி வாழ்நட.
குரல் ஆகட்டும்.
தாய் தகப்பன் மனம் நோகாமல் நடப்பீர், கற்றவரை உதவி சனம் பேசாதே, நான் என்கிற கருவத்தை கொள்ளாதே.
பேசாதே, கொல்லாதே.
கற்றவர்க்கு தெரியுமா கல்வியினுடைய அருமை, பெற்றவர்க்கு தெரியுமா பிள்ளையினுடைய பெருமை.
ஆமா.
10 மாதம் அங்கத்திலே சுமந்து 3000 தசமநாடி பெற்றெடுத்த ஆனா பிறந்த அப்பமார்களும் பெண்ணா பிறந்த தாய்மார்களும் அல்லை கடல் போல் சூழ்ந்துள்ளார். கல்லெல்லாம் கூடினால் மாணிக்க கல்லாகுமா?
ஆகாதுங்க,
சொல்லெல்லாம் சேர்ந்தால் அச்சர சொல்லாகுமா?
ஆகாதுங்க.
ஆயிரத்தில் ஒரு சொல் அச்சர சொல், லட்சத்தில் ஒரு கல் மாணிக்க கல்.
ஆமா. ஆமா.
அக்கினி வேள்வியிலே சம்பு மகாரிசி ஏகத்திலே சிவனுடைய வேர்வையில் உதித்த வன்னிய சகமணி போற்ற குலம் அல்லவா? வன்னிய நாட்டான் வந்தவர்க்கு இல்லை என்று சொல்ல மாட்டான்.
மாட்டான்.
அண்டினவர்களை என்ன செய்வார்கள்?
அண்டரவனை ஆதரிப்பான்.
அண்டினவர்களை ஆதரிப்பார். வாய்ந்தாண்ட மத்தரகர மேல அடிச்சு போகுது.
ஐயா, அண்டரவனை ஆதரிப்போம்.
அண்டினவர்களை ஆதரிப்பார்.
ஆமா.
உப்பிட்டவரை உள்ளளவு நினைப்பார்.
நினைப்பான்.
முன்னினவரை இந்த வன்னிய குலம் மூச்சை பிடிப்பார்கள்.
ஆமா.
இந்த வன்னிய குலம் எல்லாம் இன்னைக்கு எதற்காக தீப ஒளியும் தெய்வமான சபையும் கூடியிருக்கின்றது? பெற்றால் தான் தாயா, மற்றவரையும் பார்த்து தாயின் நினைக்க வேணும்.
ஆமா.
இன்னும் பெற்ற தாயாகிய குள்ளமாள், குள்ளமாளாகப்பட்டது சருகை கிரகை யோனம் யோகம் என்று சொல்லக்கூடிய சற்று சாலோக சாமீப சாட்சி அப்படினால் இறுதி ஈமச்சரனை முன்னிட்டு உற்றார் உறவினார் சேர்ந்தார் துணையத்தான் சொந்த பந்தம் யாவற்றார்வர்களும் ஒன்றாக கூடி அன்பு தம்பி ஆகிய இன்னும் பிள்ளையார் வளத்திலே வாதம் செய்து வரக்கூடிய வெங்கடேசனத்திலே தாம்பூலத்தை கொடுத்து ஒரு இரவு புண்ணியமான ஒரு நாடகத்தை தொடங்கி வைத்திருக்கிறோம் அல்லவா?
அம்மா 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 ஆமாங்க ஆமாங்க.
வைத்துள்ள நாடகம் என்ன நாடகம்?
என்ன சிரிக்கிற?
ஏங்க அது தெரியாது? ஏங்க நம்ம ஆடுற நாடகம் தான்.
என்னடா நாடகம்?
ஏடா ஊதிக்காரா, ஏன்னா நீயாச்சும் அவங்ககிட்ட சொல்லக்கூடாது.
என்ன நாடகம்? டேய்
இது தெரியாம எவனோ ஊம்பரத்துக்கு வேஷம் போடு.
யாரா ஊம்புறது? யார் ஊம்புறது?
இல்லைங்க, ஆயா கூலி ஆளுக்கு இந்த அம்மா கொடுத்த கூலி ஆளுக்கு பாதிங்க காலையிலக்கு.
இங்க பார், மகாபாரதமும் இல்லை, ராமாயணமும் இல்லை, நாவல்ஸ், குடும்ப கதை, சிற்றன்ன வதை என்னும் காந்தசீலன் பட்டவசகம் என்று சொல்லக்கூடிய மாத்தாந்தாயி கொடுமை என்னும் சொல்லலாம்.
ஐயா வந்துட்டேங்க. ஆமாங்க, ஆமாங்க, சரி மாற்றா.
அப்பேற்பட்ட நாடகத்தை இந்த புண்ணிய பூமியிலே அரங்கேற்றம் செய்திருக்கின்றோம்.
ஆமா,
இந்த நாடகத்திலே நான் யார், எந்த நாட்டை சேர்ந்தவர், என்னை பற்றி என்ன நடக்க வேண்டும் தெரிந்தாயா?
யார்?
எப்படி
ஐயா சொல்லுவாயா?
எப்படி?
இல்லைங்க சொல்லுங்க ஐயா.
தென்னம் தெளிவாக செந்தமிழிலே தேங்காய் உடைப்பதை போல் உரைக்கின்றேன். அது மட்டுமில்ல, அன்புக்கும் பண்புக்கும் பாசத்திற்கும் உயிருக்கு மேலான மைத்துனனாகிய எப்படி ஒண்டிக்கட கிராமத்திலே வாசம் செய்து வரக்கூடிய மகாலிங்கம் அவர் சொத்திலிருந்து ரூபாய் 100 ரூபாய் கொடுக்க 100 ஆயிரம் உண்டாகி தாய்மார்கள் தந்தைமார்கள் பெற்ற புள்ள பேரப்புள்ளை எந்த முகமானாலும் தங்க முகமாகி கும்புடம் குலதெய்வர் பங்கிலே இருந்து 7 மலைக்கு அதிபதி ஆகிய சீனிவாச பெருமாளுடைய தங்க கோபுரம் எப்படி வளருதோ அதை போல அவருடைய குடிகோபுரம் எல்லாம் வளர வேணும்.
வரக்கூடிய அம்மா
நண்பா, எந்த நாட்டு அரசன் என்றும் தென்னம் தெளிவாக செந்தமிழிலே
ஐயா, நான் மேலே இருந்துட்டுங்களா?
தேசம் அது. நலமாக சொல்லுகிறேன், நலமாக சொல்லுகிறேன். ஓர் மகேந்திர புரியாலோ ஓர் மன்னன் மகாராஜ, மன்னன் மாடி மகாராஜ.
ஓர் 56 ஓர் தேசத்திலே மகேந்திராபுரி எந்த நாடு, மகேந்திராபுரி ஆளுகின்ற
சாமி.
என்ன சாணியா?
இல்லைங்க சாமி.
மகேந்திராபுரி பட்டணத்தை அரசாட்சி செய்யக்கூடிய ஓர் குடைக்கும் ஒரு சிகரத்துக்கு ஒரு குடை கட்டி ஆளக்கூடிய என் பெயரோ மணிமாளராஜன் என்று அறிவாயப்பா.
வரக்கூடிய கட்டி மணிமாற ராஜனுக்கு, மணிமாற ராஜனுக்கு, பட்டிய காரனுக்கு
இங்க பார்.
அப்படின்னு ஓட்டணும். ஏண்டா டேய் வாடங்க. ஏண்டா இல்ல மகாராஜாவுக்கு நான் ஜே போடுறான், இந்த கோமாளி என்ன ஒண்ணா சொருங்கிறிய வாடாங்க.
வாடா மெண்டல வாடா, இங்க வந்து கேள்றா.
மகாராஜாவுக்கு போடக்கூடிய ஜெயல உனக்கும் பேர் பாதி.
ஜே போடுறான் அதுக்கு வந்துட்டு அவன் பதிலே சொல்லவே இல்லடா.
யாரையடா அவங்கள? யாரை அவங்கராய்? யாரை அவங்கராய்? யாரை அவங்கராய்? குடல குண்டாமல்ல வெளியே வந்துரு ஜாக்கிரதை.
ஆமாங்க ஐயா.
இருந்தாலும் இருக்கட்டும். 56 தேசத்திலே நீர்வளம், நிலவளம், கொடிவளம், பணவளம் மிகுந்த என் நாடோ மகேந்திராபுரி.
சரிங்க, ஆகட்டுங்க.
மகேந்திராபுரி பட்டணத்தை அரசாட்சி செய்திடக்கூடிய என் பெயரோ மணிமாலராஜன் என்று அறிவாய்.
நல்லா இருந்துங்க
இன்னும் யாவாயிலும் என்னிடம் கேட்க விரும்புகிறாயா எப்படி?
சாமி. தங்களுடைய பெயரோ மணிமாலராஜன். தங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
நாட்டின் பெயரோ மகேந்திராபுரி.
சரி, கல்யாணம் ஆயிடுச்சா இல்லையா?
கல்யாணம் ஆகிவிட்டதா என்று கேட்கின்றாய்.
ஆமாங்க.
அனிமதுராபுரி பட்டணத்தை அரசாட்சி செய்யக்கூடிய அதிவர்மன் தங்கையாகிய மணிமேகலை கல்யாணம் செய்திருக்கின்றேன்.
அப்படிங்களா? கல்யாணம் ஆகி போச்சுங்கிறீங்க.
என் தாயின் தந்தை பெயரை கேட்டியா எப்படி?
யாரு? அதை தாங்க நீங்க சொல்லுவீங்கன்னு பார்த்தேன்.
சொல்லங்காட்டியும் என்ன பொண்டாட்டிக்கிட்டு போயிட்ட?
இல்லைங்க, நான் எப்பயுமே பொண்டாட்டிக்கிட்டு தான் பஸ் போவேன்.
ஏதா இல்லையா பொண்டாட்டி?
இல்லைங்க, எப்பயுமே வாத்தியார் பொண்டாட்டின்னா கொஞ்சம் ருசியா இருக்கும்.
என்ன சொல்கிறாய்?
எங்கடா மேல வாத்தியார் பொண்டாட்டி மேல விடுறான்டா அவன்.
டேய் டேய் பல்லா ஒழுங்கா பேசு, செரம் வெட்டியா போடும் கண்டிப்பா வர கோபத்துக்கு.
ஐயா வேணாம் சாமி, எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு தலை.
அப்படி அப்புறம் இருக்கிறவனுக்கு எல்லாம் 16 தலையா இருக்குது.
யாருக்குங்க தெரியும் ஐயா?
ஆமா, யாருக்கு தெரியுமா? இவனுக்கு கண்ணா இருக்குது.
இல்லைங்க, எனக்கு கண்ணு இல்ல, கழட்டி வீட்டுல குடுத்துட்டு வந்துட்டேன் என் பொண்ணு.
ரங்கத்தில தான் சுமந்த என் அன்னையால் பேரை சொல்லுகிறேன், அன்னையால் பேரை சொல்லுகிறேன். என் தாயாரோ கனகவல்லி, நண்பா, என் தந்தையாரோ கனகராஜ. அரியா என்ன நாளொருத்த மேரியாக பொழுதோரு வண்ணம்மா என்ன வளர்த்தரடா. நண்பா,
சாமி.
என் தாய் தந்தை பெயரோ எனக்கு முன்னால் ஆட்சி செய்தவர்கள். என் தந்தையோ கனகராஜன்.
யாருங்க? கனகராஜன்.
என் தாயோ கனகவல்லி.
கனகவல்லி.
இருவருக்கும் அருந்தவ புதல்வனாகிய விளங்கி வரக்கூடிய என் பெயரோ மணிமாளராஜன்.
வரக்கூடிய நல்லா அறிந்தேன் சுவாமி.
என் மனைவியின் பெயரோ மணிமேகலை.
மணிமேகலை.
பருவ காலத்திலே அனிமதலாபுரி பட்டணத்தை அரசாட்சி செய்யக்கூடிய அதிவீரமன் தங்கையாகிய மணிமேகலையை கல்யாணம் செய்து எங்க இல்லாத வாழ்க்கையில் என்ன நடந்தது தெரியுமா நண்பா?
சரி, என்னங்க நடந்தது ஐயா?
ஐயோ பிள்ளை இல்ல பாவி, அப்பா நாங்க பெரும்பாவியான மாடா. ஐயோ மைந்தன் இல்ல பாவி, மனப்பாவியான மாடா மந்திரி மாறே. அப்பா நாங்க போகாத கோவில் இல்ல, குளிக்காத குளம் இல்ல. ஐயோ நாங்க போகாத கோவில் இல்ல, குளிக்காத குளம் இல்ல. கல்கண்ட இடங்கள் எல்லாம் கனவாலா எண்ணினோ. அம்மா கல்கண்ட இடங்கள் எல்லாம் கனவாலா எண்ணினோ. நண்பா,
அரசு
அணிமதுராபுரி பட்டணத்தை அரசாட்சி செய்யக்கூடிய மணிமேகலையை கல்யாணம் செய்து சில காலம் புத்திர சந்தானம் என்று சொல்லக்கூடிய குழந்தை பாக்கியமே எங்களுக்கு இல்லை.
செய்தி உங்களுக்கு புழு பூச்சி எதுவும் இல்ல.
புழு பூச்சா
ஏப்பா இல்லைங்க,
வாயில் அதுதான் வருமா?
இருறா எங்க அம்மா கிட்ட சொல்றேன்.
எங்க ஏற்றி விடுவோம் அப்படியே.
இல்லைங்க வேணாம் சாமி, உங்களுக்கு புள்ள குட்டியே இல்ல.
புத்திர சந்தானம் என்று சொல்லக்கூடிய குழந்தை பாக்கியம் இல்லை, போகாத கோயில் இல்லை, குளிக்காத குளம் இல்லை.
சரிங்க. சரிங்க.
பார், வடகாசி சென்று காசி விஸ்வநாதரை தரிசனம் செய்தேன்.
சரி.
கை குழந்தை கிடைக்கவில்லை.
சரி.
மதுரைக்கு சென்றேன். மதுரை சொக்கநாதர் மீனாட்சம்மனை தரிசனம் செய்தேன்.
சரி.
புத்திர சந்தானம் என்பதே கிடைக்கவில்லை.
இல்ல.
சில்லறைய பணம் எடுத்து ஸ்ரீரங்கம் சென்றேனடா. சில்லறைய பணம் எடுத்து நான் ஸ்ரீரங்கம் சென்றேனடா.
ஐயா,
ஸ்ரீரங்க ரங்கராயரிடோ ஒரு சிறுவன் வாரம் கிடைக்கவில்லை. வார்த்தை இரங்கல் அல்ல எனக்கு வியர்த்த முகாவுதடா. நண்பா
சாமி,
சில்லறையாக செலவுக்கு பணம் எடுத்து ஸ்ரீரங்கம் சென்று ஸ்ரீரங்க ரங்கராயரை தரிசனம் செய்தேன்.
சரி, ஆஹா,
அவராயில் நம்மளுக்கு புத்திர சந்தானம் கிடைக்கும் என்று சொல்லி கிடைக்கவில்லை.
சரி, எங்க சென்று
பிறகு எங்க சென்றேன்? மேல் பழனிக்கு சென்று பழனிமலை வாசகராகிய சுப்பிரமணிய கடவுளை கோரி தியானம் செய்தேன்.
சரி சரிங்க.
அவரால் பட்டணத்தால் அதற்கு எனக்கு பாலன் பிறந்தானாம். நண்பா, பட்டணத்தால் அதற்கு எனக்கு பாலன் பிறந்தானாம். பூமியால் அதற்கு புதல்வன் பிறந்தானாம். பூமியால் அதற்கு எனக்கு புதல்வன் பிறந்தானாம். நண்பா,
சாமி,
பழனிமலை முருகனிடம் சென்று ஆண்டவனை கோரி தியானம் செய்தேன்.
சென்று
அவரே ஒரு ஆண் குழந்தை ஒரு பெண் குழந்தை பிறந்து குழந்தைக்கு 6 மாதம் ஆகிவிட்டது.
சரி சரிங்க.
அதனால் இந்த தினத்திலே எப்படி குழந்தை பாக்கியம் கொடுத்த கடவுளுக்கு முடிகாணிக்க செலுத்துகிறேன் என்று சொல்லி ஒட்டையடித்து முடிகாணிக்க செலுத்துகிறேன் என்று அந்த ஆண்டவனாகிய முருகனத்திலே பிரார்த்தனை வைத்தேன்.
சரி சரி,
அவர் வைத்த பிரார்த்தனை, நாம் வைத்த பிரார்த்தனை நிறைவேறிவிட்டது.
ஆமா, சென்று
அரண்மனைக்கு ஓடோடி சென்று என் மனைவியாகிய மணிமேகலையை நானே அழைத்ததாக அழைத்து வருவாய். இன்றைக்கு கால் நடப்பயணமாக இன்னைக்கு நம்ம பழனி மலை போக வேண்டாம், சீக்கிரமாக அழைத்து வருவாய்.
புறப்படலாம் சாமி. சபையர்களே.